குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுரை அருகே உள்ள வடபழஞ்சியில் இருந்து மதுரை பஸ் நிலையத்திற்கு ஒரு அரசு பஸ் இன்று காலை சென்று கொண்டிருந்தது. முப்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். மதுரை பஸ் நிலையம் அருகே உள்ள எல்லிஸ் நகர் மேம்பாலத்தில் பஸ் சென்றபோது டிரைவர் பிரேக் போட்டு பார்த்தார். பிரேக் பிடிக்கவில்லை. பாலத்தில் இருந்து வேகமாக இறங்கிய பஸ் முன்னால் சென்று கொண்டிருந்த நான்கு ஆட்டோக்களை அடுத்தடுத்து இடித்து தள்ளியது. மூன்று ஆட்டோக்கள் தலைக்குப்புற கவிழ்ந்தன. தாறுமாறாக ஓடிய பஸ் தடுப்பு சுவரில் மோதி நின்றது. இந்த விபத்தில் பஸ்ஸில் இருந்த பத்திற்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு சிறு சிறு காயம் ஏற்பட்டது. ஆட்டோக்கள் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்ததால் அதில் யாரும் இல்லை. பஸ் தாறுமாறாக ஓடி வருவதை பார்த்ததும் டிரைவர்களும் ஓடிவிட்டனர். விபத்து நடந்த பாலத்தின் இறக்கத்தில் ஒரு சிக்னல் உள்ளது. அதை நோக்கிதான் பஸ் சென்றது. பிரேக் பிடிக்காததால் டிரைவர் சாமர்த்தியமாக வலதுபுறம் திருப்பி சாலையோர தடுப்பில் மோதி பஸ்ஸை நிறுத்திவிட்டார். சிக்னலை நோக்கி பஸ் சென்று இருந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும் என விபத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறினர். பஸ்ஸில் பிரேக் உள்ளிட்ட பாகங்கள் சரியாக வேலை செய்கிறதா என்பதை டெப்போ ஊழியர்கள் முறையாக கவனிக்காததுதான் இந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் என பஸ் ஊழியர்கள் கூறுகின்றனர். ஆனால் தினமும் பஸ்ஸை எடுப்பதற்கு முன் பிரேக் உள்ளிட்டவற்றை டிரைவர் செக் பண்ணி பார்க்க வேண்டாமா என பயணிகள் கேட்கின்றனர். அரசு பஸ்களை முறையாக பராமரிக்காததால் இதற்கு முன் பல விபத்துகள் நடந்துள்ளன. சென்னை பஸ்ஸில் ஒரு பெண் சீட்டை விட்டு எழுந்தபோது பலகை உடைந்து ரோட்டில் வந்து விழுந்தார். போல்ட் நட்டுகள் கழன்றதால் சீட்டோடு பஸ் கண்டக்டர் ரோட்டில் வந்து விழுந்த சம்பவம் திருச்சியில் நடந்தது. பஸ் படிக்கட்டுகள் உடைந்து விழுந்த சம்பவங்களும் பலமுறை நடந்துள்ளது. எல்லாவற்றிற்கும் உச்சமாக மதுரையில் நடந்த இன்றைய விபத்து பார்க்கப்படுகிறது.